Hi friends, welcome to Mom's variety dishes. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான குட்டீஸ்க்கு ரொம்ப ஃபேவரட்டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Cheese mayo sandwich. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். Sandwich செய்வதற்கு தேவையான பொருள்: பிரெட் 4 பீஸ், வெங்காயம் 1, கொத்தமல்லி தேவையான அளவு, தக்காளி 1, சீஸ் தேவையான அளவு, மயோனஸ் தேவையான அளவு, முட்டை 1 எடுத்து சால்ட் போட்டு பீட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். பொடிசாக கட் பண்ண ஆனியன் போடுறேன். பொடிசாக கட் பண்ண மல்லி இலை, தக்காளி அனைத்தையும் போட்டுறேன். இதோட மயோனஸையும் போட்டு லேசாக கலந்து விட்டுக்கிறணும். இப்போ மிக்சிங் ரெடியாக இருக்குது. எல்லாம் கலந்து விட்டாச்சு. பீட் பண்ணி வச்சுருக்க முட்டையை ப்ரெட்டில் இந்த மாதிரி சேர்த்து தடவி விட்டுறணும். நல்லா ரெண்டு பக்கமும் தடவி விட்டுறணும். ப்ரெட்டோட ரெண்டு பக்கமும் முட்டையை நல்லா தடவி வச்சுருக்கேன். இப்போ இந்த மிக்சிங்கை நடுவில் வச்சிடணும். நடுவில் வச்சு இப்போ அடுத்து சீஸை அது மேலே பரவலாக போட்டுருவோம். போட்டுட்டு இன்னொரு ப்ரெட்டை இதை வச்சு க்ளோஸ் பண்ணிடுவோம். அடுத்து இன்னொரு ப்ரெட்டையும் ரெடி பண்ணிட்டு அடுத்து நம்ம டோஸ்ட் பண்ணுறதை பார்ப்போம். அடுத்து ஒரு டோஸ்டர் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்குவோம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு இது செய்யுங்க. இப்போ Sandwich வச்சு டோஸ்ட் பண்ணுவோம். லோ ஃப்ளேமில் வச்சேவும் ரெண்டு பக்கமும் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுக்கணும் இதை. இப்போ ஒன் சைடு நல்லா வெந்துருச்சு. அடுத்து நம்ம திருப்பி போட்டுக்குவோம்.
இப்போ Sandwich ரெடி ஆயிடுச்சு. சீஸ்லாம் நல்லா மெல்ட் ஆகி எப்படி இருக்குது பாருங்கள். நான் அடுத்து சர்வ் பண்ணி காமிக்கிறேன். Cheese Mayo Sandwich அருமையாக ரெடி ஆயிடுச்சு. பட்டர் போட்டு டோஸ்ட் பண்ணதுனால டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது காலை பிரேக்ஃபாஸ்ட்டு கூட குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது முட்டை ஆட் பண்ணியிருக்கனால ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு புது டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறேன்.